நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சித்தர் பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடலுடைய பொருள், உடல் என்பது நிலையற்றது. அந்த நிலையில்லாத அந்த உடலை நம்பி அது கொடுக்கிற சிறு சிறு மகிழ்ச்சிகளை அனுபவிக்காமல் அது நிலையானது அல்ல என்று உணர்ந்து கொண்டு அதனை பயன்படுத்தி பேரின்பத்தை எப்படி நாம் பெற முடியும் என்பதையும் இறைவனை எப்படி காண முடியும் என்பதையும் நீங்கள் யோசிக்க வேண்டும் என்று இந்த பாடல் குறிப்பிடுகிறது. நாம் அடிக்கடி இந்த காலோனிகளில் நிலையற்றதாக உடல் இருக்கிறது என்பதை கூறி வந்துள்ளோம். அந்த அடிப்படையிலே இந்த பாடலும் அமைந்திருக்கிறது. இந்த பாடலில் சீழும் அழுக்கும் இரத்தமும் நினமும் சேர்ந்து கெட்ட நாற்றமுடையது நம் உடம்பு. இவ்வுடம்பிலிருந்து உயிர் பிரிந்துவிட்டால் இவ்வுடலால் யாதொரு பயனும் இல்லை. இந்த உடலை நாயும் நரியும் பெரிய பேயும் கழுகும் இவையெல்லாம் நமக்கு சொந்தமென்று கொண்டாடும், இழுத்து சென்று தின்னும். இதனால் நிலையற்ற இவ்வுடலை நிலையென்று நினைக்காமல் உண்மை நிலையை உணர்ந்து பாம்பே நீ ஆடுவாயாக என்று பாம்பாட்டி சித்தர் பெருமான் இந்த பாடலை எழுதியிருக்கிறார். பாடலை பார்ப்போம். சீயும் மலமும் செறி செந்நீரும் நினமும் சேர்ந்திடும் துர்நாற்றமுடைய குடம். அது உடைந்தால் நாயும் நரியும் பெரிய பேயும் கழுகும் நமதென்றே தின்றிடும் என்று ஆடு பாம்பே. இந்த பாடல் நமக்கு நிலையில்லாத இந்த உடலை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த நிலையில்லாத இந்த உடல் நிலையானது என்று நம்பி அந்த உடலில் இருக்கக்கூடிய ஐம் பொறிகளை பயன்படுத்தி அதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய சிறு சிறு இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் இந்த சித்தர் பெருமானுடைய வாக்குப்படி ஐம்பொறிகளின் வழியாக நமக்கு வருகிற இந்த இன்பம் என்பது உண்மையில் ஏதொன்றும் அறியாத மானிடனுக்கு பேரின்பமாவே காணப்படுகிறது. அதை பேரின்பமாவே நினைத்து கொண்டு வாழ்கிறான். ஆனால் உண்மையில் அது சிற்றின்பம் என்பதும், அந்த சிற்றின்பத்தை விடுத்து இந்த உடல் தருகிற சுகங்களை நீக்கிவிட்டு ஐம்பொறிகள் கொடுக்கிற ஆசையை முற்றிலுமாக புறக்கணித்துவிட்டு இந்த உடலை பயன்படுத்தி வேறென்ன செய்ய முடியும், இந்த உடலை பயன்படுத்தி எப்படி பேரின்பத்தை பெற முடியும், இறைவனை காண முடியும் என்று யோசியுங்கள் என்று இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துகிறது. பாடலை மீண்டும் பார்ப்போம். சீயும் மலமும் செறி செந்நீரும் நினமும் சேர்ந்திடும் துர்நாட்டமுடைய குடம். அது உடைந்தால் நாயும் நரியும் பெரிய பேயும் கழுகும் நமதென்றே தின்றிடும் என்று ஆடு பாம்பே. இன்னொரு சித்தர் பாடலில் சந்திப்போம். நன்றி.